Star Vijay தொலைக்காட்சியில் உலக நாயகன் கமலஹாசனால் தொகுத்து வழங்கப்பட்டு வரும் நிகழ்ச்சி பிக்பாஸ். 70 நாட்களை கடந்து சென்றுள்ள பிக்பாஸ் சீசன் 6 கடந்த வாரம் Robert master, Ram, Quincy, Ayesha eliminate செய்யப்பட்டு வீட்டை விட்டு அனுப்பப்பட்டனர். 70 நாட்களாகியும் இன்னும் யாருமே விளையாடவே இல்லை என்று கமலஹாசன் கூறி விமர்சித்தார். இப்படி இருக்கையில் இலங்கை போட்டியாளராக இருக்கும் janani ஆரம்பத்தில் அமைதியான பெண்ணாக இருந்து வந்தார். இந்த வாரம் கமலஹாசனால் இலங்கை போட்டியாளர் janani வெளியேற்றப்பட்டார். இந்த நிலையில் 70 நாட்கள் பிக்பாஸ் வீட்டில் இருந்த janani ஒரு நாளைக்கு 21,000 முதல் 26,000 வரை சம்பளமாக பெற்றிருப்பார் என கூறப்படுகிறது. அப்படி 26,000 சம்பளம் என்ற கணக்கில் 70 நாட்களில் சுமார் 17 லட்சம் அளவிற்கு சம்பளமாக வாங்கி வீட்டிற்கு சென்றிருக்கிறார் என கூறப்படுகின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.